அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானின் பேச்சை கைத்தட்டி ரசித்த காவலர், இந்த தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் காவலர்களுக்கும் சீமானுக்கும் கொஞ்சம் கூட செட்டே ஆகாது அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ள தான் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில காவலர்கள் சீமான் மேலே காட்டக்கூடிய வன்மத்தினால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவலர்களுமே சீமானை எதிர்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் அதிகமாக நமக்கு தெரிஞ்ச ஊடகங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருப்போம். இதற்கு ஏற்றவாறு காவலர்கள் ஒரு சில இடங்கள்ல சீமானுக்கு பாதுகாப்பு தர மறுக்கிறதும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமானை சிறையில் தள்ளணும் அப்படின்னு ஒரு சில காவலர்கள் பண்ணக்கூடிய வேலையினால சீமானும் காவலர்களும் ஒரு எதிரிகள் போல தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தான் நம்ம அதிகமாக பார்த்துட்டு வந்துட்டு இருப்போம். இது எல்லாமே பொய் அப்படின்ற மாதிரி தான் தற்போது ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, கல்லூரி விழால சீமான் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல சீமான் பாதுகாப்புக்காக வந்த காவலர்கள் சீமானுடைய பேச்சை கூர்ந்து கவனிச்சதும், அதற்கு பிறகு ஒரு சில காவலர்கள் பார்த்தீங்கன்னா கைத்தட்டியும் சீமானோட பேச்சை ரசிச்சிருந்தாங்க. அரசு அதிகாரிகள் அப்படின்னாலே ஆளுங்கட்சிக்கு தான் ஆதரவாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த ஒரு நிகழ்வு அப்படியே மாத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சீமானுடைய பேச்சை காவலர்கள் ரசித்து பார்க்கறது இதுதான் முதல் தடவையாக வீடியோல பதிவாகி இருக்கு. ஏற்கனவே சீமான் பல இடங்களை பார்த்தீங்கன்னா காவலர்களும் நம்மளும் எதிரிகள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இவங்க இருவரும் எதிரிகள் போல தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய விஷயமாக இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. கொஞ்ச நாளாகவே எப்படி அரசு துறையில் இருக்கக்கூடிய நிறைய அரசு அதிகாரிகள் சீமானுக்கு சாதகமாகவும் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாகவும் செயல்படுறாங்களோ அதே மாதிரி தான் தற்போது காவலர்கள் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சீமானுடைய பொதுக்கூட்டங்களுக்கு தாங்களாகவே முன் வந்து நாங்க பாதுகாப்புக்கு போறோம் அப்படின்னு சொல்றதும், தாங்களாகவே முன் வந்து நாங்க பாதுகாப்புக்கு போறோம் அப்படின்னு சொல்றதும், இன்னும் ஒரு சில காவலர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு இந்த பாதுகாப்பு போதாது, இன்னும் கூட்டம் அதிகமாக்குங்க அப்படின்னும் சென்னை கமிஷனரான அருணிடமே பார்த்தீங்கன்னா ஒரு சில காவலர்கள் இப்படி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் அரசு அதிகாரிகள் செயல்படணும் அப்படின்றது இல்லை அப்படின்னு மாற்றி அமைக்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.